விவசாயிகளை கவர்வதற்காக காங்கிரஸ் கட்சி 5 அதிரடி வாக்குறுதிகளை அறிவித்துள்ளது. காங்கிரஸ் கட்சி வெளியிட்டுள்ள அறிவிப்பில் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைக்க சட்டம் இயற்றப்படும் என கூறப்பட்டுள்ளது. விவசாயிகள் கடன்களை தள்ளுபடி செய்வது குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க நிரந்தர ஆணையம் அமைக்கப்படும் என்றும், பயிர் பாதிப்பு ஏற்பட்டால் 30 நாட்களுக்குள் இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் வேளாண் பொருட்கள் ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை உருவாக்கப்படும் என்றும், விவசாயத்திற்கு பயன்படுத்தும் பொருட்களுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து வரி விலக்கு அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. வியர்வையால் பாசனம் செய்யும் விவசாயிகளின் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது ஒன்று மட்டும்தான் காங்கிரஸ் பேரியக்கத்தின் நோக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி மத்திய சென்னை, தென் சென்னை, காஞ்சிபுரம், திண்டுக்கல், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஆகிய தொகுதிகளுக்கு பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த அறிவிப்பை செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ளார். நடப்பாண்டில் தமிழ்நாட்டில் ஆதரவு விலை திட்டத்தில் கொப்பரை தேங்காய், உளுந்து மற்றும் பச்சை பயிறு உள்ளிட்டவை கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதில் தென்னை பயிரிடும் விவசாயிகளின் நலனை காக்கவும் பயிறு வகை சாகுபடியை ஊக்குவிக்கவும் ஆதரவு விலை திட்டத்தில் கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நடப்பாண்டில் 10 கொப்பரை கிலோ ஒன்றிற்கு 120 ரூபாயும், அரவை கொப்பரை கிலோ ஒன்றிற்கு 111 ரூபாய் 60 காசுகளும் ஆதரவு விலையாக வழங்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி உளுந்து கிலோ ஒன்றிற்கு ஆதரவு விலையாக 69 ரூபாய் 50 காசுகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் பச்சை பயிறு கிலோ ஒன்றுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையாக 85 ரூபாய் 58 காசுகள் வழங்கப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.